நம்ம இறந்து போன உடனேயே ஒரு சிவனடியார் ஒருத்தராவது வந்து ரெண்டு தேவாரத்தையோ ஒரு திருவாசக பாட்டையோ பாடி அவர் பையில இருந்த விபூதியை எடுத்து நம்ம நெத்தியில பூசி விட்டு இவர் நல்லபடியா கைலாயம் போய் சேரட்டும்பான்னு சொல்றாரு பாருங்க. இந்த நிலை சிவனடியாருக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர மற்ற போலிகளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கு தாங்க இவ்வளவு பாடுபடுறோம், வேற எதுக்கு? செத்து போன அப்புறம் ஒருத்த புகழ்ந்தா என்ன, நம்மளை இகழ்ந்தா என்ன, பேனர் வச்சா என்ன? இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் அப்புறம்தான். இருக்கும்போது மலர் தூவாத உலகம் செத்து போன அப்புறம் மலர் தூவுமா போற வழியில. ஏன்னா திரும்பி வரமாட்டான்னு அர்த்தம், இதோட ஒளிஞ்சாம்பா. ஆனா இருக்கும்போதே மழை வருதுன்னா அதுக்கெல்லாம் யாரு காரணம்? திருமுறையும் சிவனும் சிவபெருமானுடைய பேரானந்த கருணையும் தான். நான் மற்ற விரதங்களை குறை சொல்லலை, நீங்கள் ஒன்றை செஞ்சாலும் தயவு செய்து ஒன்றை ஒழுங்காக செய்யணும். ஒன்று, நீ காளியம்மனை வழிபடுறியா, சதா சர்வகாலமும் சாக்தத்துல இருந்து அந்த அம்பிகையை 24 மணி நேரமும் தியானம் பண்ணு, நீ பெரிய ஆளா வருவ. அல்லது மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்கிறாயா, அவரை விடாத, அவரை திருவடியை பிடிச்சுக்கோ, அவரை விடக்கூடாது. அதே போல முருகப்பெருமானை வழிபடுறியா, முருகப்பெருமானை மட்டுமே வழிபாடு செய்து விடு, அவர் உனக்கு கூட வருவார். ஆனால் மாத மாதமும் மாத மாதமும் நேரத்திற்கு ஒரு கடவுளை மாற்றக்கூடிய வழக்கம் கிடையாது. அது இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒன்று மட்டும் விடாதீங்க. சொல்லுகிறார், சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய வருகிற அன்பர்கள் தயவு செய்து தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு, இதை நான் பயன்படுத்துற வார்த்தை இல்லை, இப்ப சொன்னதெல்லாம் யாரு? நாவுக்கரசர் சொன்ன வார்த்தை. தொண்டராகி முதல்ல அடியாராகணும். எப்படி அடியாராகிறது? முதல்ல ருத்ராட்சம் போற அன்பர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செய்து ருத்ராட்சத்தை ஏதோ ஒரு காட்சி பொருளை நினைக்காதீங்க. சாப்பாட்டுக்காக, அடுத்தவங்க மதிப்பாங்கிறதுக்காக இந்த திடீர் திடீர்னு ஞானம் வரும் சில பேருக்கு. நல்ல துன்பம் வரும்போது சிவபெருமான கும்பிடுவா, என்ன பதியம் பாடுறது அப்படின்னு கேட்பா. சுவாமி என்ன பதியம் பாடுறதுங்க? மறையுடைய தோளுடைய வளரும் பிறையுடைய 12 தடவை படிப்பான். அடுத்த நிமிஷம் கிடைச்சிருச்சுன்னா மறையுடையாவது தோளுடையாவது முதல்ல மூடி வைக்காத, டிவியை போட்டு நாடகத்தை பாரு. அப்ப என்ன இப்ப ஆண்டவனை நினைக்கிறது என்ன பண்ணும்? அப்படியாப்பா, அப்ப நீ நினைக்க மாட்டேங்கிறியா, சரி துன்பத்தை கூட அடுத்தது அனுப்பு. நிறைய பேர் ஓடி போயிடுறாங்க சைவத்துல, நிறைய பேர் ஓடி நிலைச்சு நிக்க.